மாங்காய் பொரிச்சு கொடு.
ஆமாம் குட்டி.
அன்னைக்கு தான் மாங்காய் மரத்துக்கு அன்னைக்கு தான் பொரிச்சு தரல மாங்காய், இன்னைக்காவது பொரிச்சு கொடு.
ஓ, மாங்காய் மரத்துக்கீழ நிற்கிறேண்ணா, தெரியாமல் வந்துட்டேனே. பார்த்துக்க, இத்தனை மாங்காய் இருக்கு.
கை கெட்டுற தூரத்தில் இருக்கு. அன்னைக்கு கேட்டால் பூ இருக்குன்னு ஏமாற்றிட்டேன். இன்னைக்கு பாரு.
அன்னைக்கு பூ வந்தது, இன்னைக்கு பழமாயிடுச்சு.
ஏ அங்கே பாரு, பழுத்து இருக்கு லைட்டாக மேலே.
மாங்காய் மாங்காய் பறிச்சுட்டாருன்னு நாய் தான் வருது.
மரத்துலேயே பழுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எங்கே நாய் வருது?
இன்னைக்கு
அது அது எங்கேயோ ஓடுங்க.
மாங்கான்னு சொன்னோன்னே நாய் தான் வருது.
இங்கே வா குட்டி, வா. நீங்கள் எதுவும் போட போகிறதில்ல, கூப்பிட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னு.
இந்தா, எத்தனை மாங்காய் வேணும்?
பொறி ஒன்று பொறி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இதா இதா எல்லாம்
ஆ பொறி, அதே பொறி. அது மேலே மேலே கொஞ்சம் பெருசாக இருக்கா?
இது ஓகேவா?
ம், சாப்பிட்டு பாரு.
இந்தா உனக்காக என் சொத்து
சரி சாப்பிட்டு பாரு அப்படியே எப்படி இருக்குதுன்னு.
அப்படியே சாப்பிடலாமா?
அப்படியே தான் சாப்பிடுவாங்க, அப்புறம் எப்படி சாப்பிடுவாங்க?
கழுவ வேணாம்.
சாப்பிடு, நல்லா இருக்கான்னு சொல்லு. உன்னைய வச்ச டெஸ்ட்டு.
ம்.
குட்டி பா பா பா, மாங்காய் சாப்பிட்றியா? ஆ பா பா பா. ஐயோ அழகு, பா. பரவாயில்லையே, கூப்பிட்டது வந்துட்டேன். மாங்காய் சாப்பிட்றியா? பா. பூ வேறு இருக்கு. சரி சரி சரி, நல்ல புள்ள. ம், என் குட்டி கூப்பிட்டது வந்துடுச்சு பாருங்க. ஏ நல்லா இருக்கா மாங்காய்?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாய்க்கு மாங்காய் கொடுக்கலாமா?
அதான் சாப்பிடாது. சரி நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்கா?
சரி, நான் சொன்னால் நம்ப மாட்டேன், நாய்க்கு கொடுத்தா டெஸ்ட் பண்ணு.
அதை எப்படி சாப்பிடும்?
இந்தா டெஸ்ட் பண்ணி சொல்லு.
டேய் பேசாம இருடா அப்படிங்க. உனக்கு நான் தான் கிடச்சேனா? நல்லா இருக்குதா என்ன?
ம், இந்தா.
நான் வாங்கி சாப்பிட்டு பார்க்குறேன். நீ சாப்பிட்றியா? ம், நல்லா இருக்குது.
ம்,
ம், புளிப்பே இல்லை.
ஒன்று எடுத்துட்டு உங்கள் அப்பா.
அது வேணாம்னு சொன்னால் கேட்காம அங்கே போய் பொறிச்சிட்டு வருதா?
ம், இளநீ வேணும்.
ம், இளநியா?
ம்,
போதும் இளநீ எதுக்கு? நல்லாவே இல்லை. ஒரு மாதிரி தண்ணி குடித்தாதான் குடித்த மாதிரி இருக்குது.
ஓடு தின்னும், ஓடு தின்னும்.
ஏ பழுத்தது ஒன்று மேலே இருக்குது மாமா.
ம், எங்கே
ஆ லைட்டாக பழுத்து இருக்கு பாரு. இங்கே இந்த நேரம் ஒன்று பழுத்து இருக்கு அங்கே அங்கே.
கொட்டை மாங்காய் தான் நல்லா இருக்கு. அந்த மஞ்சள் கலர் அந்த அளவு ஒன்றும் பழுக்கல.
ம்,
அது உங்கள் அப்பா சண்டை போட்டு வருவா, தோப்புக்காரன் சண்டை போடுறாங்களா இல்லையா?
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இல்லை.
இது எங்கள் தோட்டம் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்க தோட்டம். பாய். அவங்க வயல். குழந்தையே பொறிக்கலாம் மாதிரி பக்கத்தில் இருக்குது. ஏன் குட்டி? ஓய் இங்கே பாரு. பேர் என்ன? எனக்கு கொடுக்காம நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்கன்னு பார்க்குது.